ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம்மேட் ஐஸ்கிரீம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் கிர்னி பழத்தை வச்சு வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கிர்னி பழம் நான் முழுசாக எடுத்திருக்கேன், நல்ல பழுத்த பழம். அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதுக்குள்ளவே நம்ம ஊற்றி அதை வைக்க முடியும். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுருங்க. ஃப்ரூட்ஸ் எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து ஹோல்ஸ் போட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க சீட்ஸை. இப்போ ஃப்ரூட்ஸ் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ரொம்பவும் எடுக்காதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். ஃப்ரூட்ஸ் எந்த அளவுக்கு வருதோ சாஃப்டாக அந்த அளவுக்கு வர அளவுக்கு மட்டும் ஃப்ரூட்ஸ் எடுத்துருங்க. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். நம்ம வெளியில் குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரது பதிலாக இதை செஞ்சு தரலாம். என்ன ஒன்று, ரொம்பவும் ஐஸ்கிரீம் டேஸ்ட்டில் அதே டேஸ்ட்லேயே இருக்காது, நார்மலாக ஆனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற டேஸ்ட் ஃபீல் நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு குக்கரில் ஊற்றி, ஏதாவது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. நான் குக்கரில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு பக்கம் கடாயில் பால் ஊற்றிக்கோங்க. கடாயிலையோ இல்லைலாம் பாத்திரத்துலையோ ஊற்றிக்கோங்க. நான் 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வேறு கிளாஸில் பால் எடுத்து வச்சுட்டு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் எடுத்து ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நான் அதை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அது கட்டியாக மட்டும் இருக்கக்கூடாது. அதை ஊற்றி கிண்டும் போது நல்லா திக்காகிட்டே இருக்கும். ஸோ அதனால் கடகடன்னு ஊற்றிட்டு கிண்டிடணும். பால் கொதிக்கட்டும்னு சொல்லி பாருங்கள். இது நல்லா இன்னும் கொதிக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கஸ்டர்ட் பவுடர் ஊற்றி நான் கிண்ட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ திக்காகும் பாருங்கள். ஊற்றினோடனே கட்டிப்படாமல் கிண்டிக்கோங்க, இல்லாட்டி கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி திக்காக குழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். அந்த சைடு கொதிக்க வச்சுருந்த பழத்தை எடுத்து ஊற்றி இதையுமே நல்லா கிண்டி விடுங்க, கட்டி இல்லாமல். இதில் நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிறது வந்து முந்திரி தான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். இருங்க, ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன் நான். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ஒரு பழத்துக்கும் 1/2 லிட்டர் பாலுக்கும் ஏற்ற மாதிரி 3/4 கப் சர்க்கரை போட்டுருந்தேன்.
இந்த கப்பில் தான் 3/4 கப் சர்க்கரை போட்டிருக்கேன். போட்டுட்டு இதையும் நல்லா கிண்டி விடுங்க. சர்க்கரை கரையிற அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் நான் முந்திரி போட்டிருக்கேன். முந்திரிக்கு பதிலாக நீங்கள் வேறு எதனா ட்ரை ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஃப்ரூட்டி அந்த மாதிரி இருந்தால் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிண்டி விடுங்க. இல்லாட்டி ஒரே இடத்துல பாதாம் நின்றுடும். எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஃபேன் காற்றுல வந்து ஆச்சு ஆற வச்சிங்கன்னா அதனோட சூடு எல்லாமே போய் சில்லுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து இந்த பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கிருணி பழம் இருந்தது இல்லைங்களா, அந்த மூடியும் அந்த பவுலும் எடுத்துக்கோங்க. எடுத்து அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி இந்த மாதிரி மூடிட்டு அதில் வந்து நான் டூத்பிக் வச்சு நல்லா கொத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். அது ஓப்பன் ஆகாத அளவுக்கு, ஓப்பன் ஆகாது, பட் இருந்தாலும் ஃப்ரீசரில் வைக்கும்போது எங்கேயாவது சாஞ்சிருமோ என்னவோன்னு சொல்லி நான் டைட்டாக டூத்பிக் வச்சு ஒரு நாலு பக்கமும் எடுத்து குத்தி வச்சுட்டேன் டைட்டாக. ஒரு 8 மணி நேரம் வந்து ஃப்ரீசரில் வைங்க. ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். நம்ம ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு இப்போ சம்மர் இல்லைங்களா, வெயில் வந்ததுனால ஐஸ்கிரீம் கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அதனால தான் நான் இதை செஞ்சுருந்தேன். ஆனால் கொடுத்ததுக்கப்புறமும் சாப்பிட்டாங்க. ஒரு 2 நாளாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலியும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் பத்தலை, அதை நான் இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் போட்டு ஐஸ்கிரீம் பாக்ஸில் போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எடுத்து கட் பண்ணி பார்க்கலாம். 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீஸ் ஆகிருக்கு. நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். இதை நம்ம ஸ்கூப்பில் அப்படியே எடுத்து கப்பில் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். நான் இதை கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு அதுக்கப்புறம் பாப்பா கொடுத்தேன், அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. Okay friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஐஸ்கிரீம் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye.
அவருங்க சாப்பிடலாமா? வெட்டுறீங்களா? இப்படி எடுத்து சாப்பிடுங்க. ஒரு வாய் சாப்பிட்டு பாரு. இந்தா. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. சுவையா.
சுவையா இருக்கா?